வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 20/4/2026 5126 5/8/2025 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து, பச்சைக்கற்பூரம் வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 20/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 5/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருதோ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்ந்து பிறகு, அதாவது வளர்பிறையாக இருந்து பிறகு தேய்பிறையிலே தேயக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 17 நாழிகை 19 வினாடி, பிற்பகல் 1 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே அவனி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிரே துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷ வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகமானது வரும். இது ஆடி மாதமாதே, இது ஆடி மாதம்தானே, இந்த ஆடி மாதத்தில் தான் அவள் எங்களுடைய பித்திருக்கள் சுக்லபக்ஷ துவாதசி திதியில் மரணம் அடைஞ்சிருக்கா, ஆனால் இன்றைக்கி ஆவணி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ பண்ண சொல்கிறே அப்படின்னு கேட்பேன். சந்தேகம் எல்லாருக்கும் வரும், வாஸ்தவம் தான். தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும் அனைவருக்குமே பொதுவானது தான். அதாவது மறுமாதமானது ஆரம்பித்து விடுகிறது. இப்போ இது ஆடி மாதம்னா ஆவணி மாதம் ஆரம்பிச்சுடுறது. அதைத்தான் நமது சேனலிலே அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 14 நாழிகை 38 வினாடி, காலை 11:56 வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை 11:56 வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை சர்வ ஏகாதசி விரதம், வைசிரா கரிநாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:05 முதல் 4:35 வரை. யமகண்டமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. குளிகை காலமானது நண்பகல் 12:05 முதல் பிற்பகல் 1:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:25 முதல் காலை 11:56 வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:56 முதல் மாலை 6:22 வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:22 முதல் பின்னிரவு 12:48 வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:48 முதல் புதன்கிழமை அன்று காலை 7:14 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.